நவுது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லி லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ my யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா அவர்களுடைய சமூகத்திற்கு நபியாக அனுப்புகிறான். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த அதே காலத்தில் அவர்களும் நபியாக அனுப்பப்பட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரே காலத்தில் வெவ்வேறு சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட நபிமார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது, லூத்தை அவர்களுடைய சமுதாயத்திற்கு நாம் நபியாக அனுப்பினோம். வ லூத்தன் ஆத்தைனாகு ஹுக்மன் வ இல்மா. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதிகாரத்தையும் கல்வியையும் நாம் கொடுத்தோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தாலா கல்வியையும் அதிகாரத்தையும் கொடுத்தோம் என்று சொல்லுகிறான். ஏனென்று சொன்னால், கல்வி வழங்கப்படும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய செய்திகளை மிகச் சரியாக அறிந்து புரிந்து மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொல்ல முடியும். அதே போல் இங்கே அதிகாரத்தை கொடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்லுகிறான். ஆனால் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சியில் இல்லை. லூத் அலைஹிஸ்ஸலாம் போன்று நிறைய நபிமார்கள், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இது மாதிரியான எண்ணற்ற நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா ஆட்சியை கொடுக்கவில்லை. தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்ற சில நபிமார்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். ஆனால் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்காமல் இங்கே கல்வியையும் அதிகாரத்தை நாம் கொடுத்தோம் என்று சொல்வது அல்லாஹு தாலா எதை குறிப்பிட்டு சொல்லுகிறான் என்றால், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மக்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டங்களை விளக்கி சொல்லக்கூடிய ஒரு மார்க்க தலைவராக இருக்கிறார். அல்லாஹ் வட்டி வாங்கக்கூடாது என்று சொன்னால் அதை வாங்கக்கூடாது என்று சொல்லி செயல்படுத்தக்கூடிய இடத்தில் நபிகள் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே அல்லாஹ் தாலா பல நபிமார்களுக்கு இந்த செய்தியை சொல்லுகிறான். அந்த அடிப்படையில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கல்வியையும் அதிகாரத்தையும் நாம் கொடுத்தோம், அந்த மக்களிடத்தில் அவர்கள் போய் பிரச்சாரம் செய்தார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான்.
எந்த அளவுக்கு அந்த மக்கள்கள் மிக மோசமான ஒரு காரியத்தை அவர்கள் செய்து வந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஆணும் ஆணும் ஓரினை சேர்க்கை செய்யக்கூடிய ஒரு மோசமான காரியத்தை இந்த உலகத்தில் முதன் முதலாக செய்த ஒரு சமூகம் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம். அதை அவர் சொல்லி காட்டுகிறார். யா கௌமி அத்தஅத்தூன வல் ஃபாஸத்தன் மா சபகக்கும் பிஹா மின் அகதி மினல் ஆலமின். இந்த உலகில் உங்களுக்கு முன் யாரும் செய்திராத வெட்கக்கேடான காரியத்தை நீங்கள் செய்கிறீர்களே என்று லூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களிடத்தில் அல்லாவை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததோடு அந்த மக்கள் செய்யக்கூடிய மிக மோசமான கேவலமான வெட்கக்கேடான ஒரு பழக்கமான இந்த ஓரின சேர்க்கையை எதிர்த்து தடுக்கக்கூடிய பிரச்சாரத்தையும் அவர்கள் செய்து காட்டுகிறார்கள். அல்லாஹ்வே இதை சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் முதன் முதலாக இது போன்ற ஒரு கேடுகட்டத்தனத்தை செய்தவர்கள் யார் என்று சொன்னால் லூத் அலைஹிஸ்ஸலாம் சமூகமாக அந்த சமூகம்தான் செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறார். பொதுவாகவே அல்லாஹ் தாலா ஆணையும் பெண்ணையும் படைத்திருப்பதின் மூலமாக வாரிசுகளை பெற்றெடுப்பதோடு இருவருக்கு மத்தியிலே நல்லதொரு அமைதியை அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கணவன் மனைவி என்ற அந்தஸ்தை அல்லாஹ் படைத்திருப்பதாக தன்னுடைய திருமறை குரானில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். ஹுவல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, அவனே உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்தான். வஜஅல மின்ஹா ஜௌஜஹா லியஸ்குனு இலைஹா, அவரிலிருந்து அவர் அமைதி பெறுவதற்காக அல்லாஹ் தாலா ஆணிலிருந்து பெண்ணை படைத்ததாக அழகாக சொல்லி காட்டுகிறான். எத்தனையோ தருணங்களில் மனிதர்கள் வாழக்கூடிய நேரத்தில் அவர்கள் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள், கஷ்டங்கள், துயரங்கள் இவையெல்லாம் மனிதனுக்கு வாழ்வின் மீது ஒரு வெறுப்பை ஏற்படுத்திடும். இது என்ன ஒரு வாழ்க்கை, வியாபாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, வெளியே போன சங்கடங்கள் என்று சொல்லி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அவற்றிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பாக, வழியாக அல்லாஹு தாலா துணையை தரக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். மனைவியை பார்க்கும் பொழுது, மனைவி பேசக்கூடிய பேச்சை கேட்கும் பொழுது உள்ளத்தில் ஆட்டோமேட்டிக்காக என்னவாயிடும், ஒரு அமைதி ஏற்படுவதாக படைத்த இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். வீட்டிற்குள்ள கணவர் பிரச்சனையோடு நுழைகிறார். நுழையும் பொழுது மனைவி சலாம் அலைக்கும் என்று சொல்லி அவர்களை வரவேற்று அவர்களுக்கு தேவையானதை டீ குடிச்சிங்களா, டீ குடிக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களா என்று ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி ஆசுவாசப்படுத்தும் பொழுது அங்கு எதேச்சமாக என்னவது ஒரு அமைதி ஏற்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ அல்லாஹ் அதற்கு தான் படைச்சேங்கிறான். இருவருக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய சங்கடங்களை எல்லாம் மீறி அவர்களுக்கு மத்தியிலே அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அதற்குத்தான் ஆண் பெண் என்ற உறவை படைத்து அதன் மூலமாக வாரிசுகளை, சந்ததிகளையும் மனித சமூகத்தை பல்கி பெறுவதற்கான வாய்ப்பை என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துறான். சில தருணங்களில் சிலருக்கு சந்தேகம் வரலாம்.
ஆணும் பெண்ணும் திருமணம் முடிச்சா அதன் மூலமாக அமைதி ஏற்படுதுன்னு சொல்றீங்க. ஆனால் பெரும்பாலும் பஞ்சாயத்து பிரச்சனை தானே ஏற்படுகிறது. வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு கணவன் நினைச்சு 10-11 மணிக்கு மேலே மனைவி தூங்குனதுக்கப்புறம் நம்ம போகலாம் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு என்னது வாழ்க்கை பெரும் பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் அமைதி கிடைக்குன்னு சொல்றீங்களே என்று என்ன பண்ணுவாங்க சில பேர் சொல்லுவாங்க. நகைச்சுவையாக கூட ஒரு செய்தி உண்டு. பேயை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு நபர்கிட்ட கேட்கும் பொழுது, என்ன இப்படி கேட்டீங்க, பேயோடு தானே பல வருஷமாக நான் குடும்பம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மனைவியை பற்றி கணவனும் கணவனை பற்றி மனைவியும் அமைதி இல்லாத ஒரு சூழல் நிலவுவதாக சொல்லுகிறார். காரணம் என்ன? அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், கணவன் மனைவி என்ற அந்த உறவின் மூலமாக அமைதியை ஏற்படுத்துகிறோம். அப்ப அமைதி ஏற்படவில்லை என்றால் அல்லாஹ் சொல்லியதின் அடிப்படையில் மன வாழ்க்கை தேர்ந்தெடுக்கவில்லை என்று பொருள். அல்லாஹ் சொல்லியதின் அடிப்படையிலே அந்த மணமகனை தேர்ந்தெடுத்து திருமணத்தை நடத்தவில்லை என்று பொருள். அல்லாஹ் சொல்லியதின் அடிப்படையிலே திருமணத்துக்கு பின்னான வாழ்க்கையை நடத்தவில்லை என்று பொருள். அப்ப அல்லாஹ்வுடைய சட்டங்களை, அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலை, நபிகளாருடைய போதனைகளை மீறி ஒருவர் திருமணம் செய்யும் பொழுது அமைதி எப்படி ஏற்படும்? அப்ப அமைதி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் எந்த அடிப்படையில் மணமகனை மணமகளை தேர்ந்தெடுக்கணும், எப்படி திருமணம் முடிக்கணும், திருமணத்திற்கு பின்னாடி உள்ள வாழ்க்கையிலே நல்லதில் எப்படி கலந்திருக்கணும், கெட்டதில் எப்படி இருவரும் தவிர்ந்திருக்கணும் அப்படின்னு விலகி மிகச் சரியாக நாம் நடப்போமே ஆனால் அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையாக இருக்கும். நிச்சயமாக என்னது, அதில் அமைதி ஏற்படும். அல்லாஹ் தஆலா இயற்கை மரபாக மனித சமூகம் பல்கி பெருக வேண்டும் என்ற அடிப்படையிலும் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும் இது போன்ற ஒரு அழகான உறவை படைத்திருக்கும் பொழுது அதற்கு மாற்றமாக லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் ஒரு ஆண்கள் ஆணை தேடி செல்லக்கூடிய மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் என்னது அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்ந்து கொண்டு விட்டு லூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய எச்சரிக்கை மீறி நாங்கள் இப்படி தான் இருப்போம் என்று சொல்லிவிட்டு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேலி செய்கிறார். இவரும் இவருடைய சமூகமும் ரொம்ப சுத்தமான மக்கள் அப்படின்னு. சில பேர் நல்லவராக இருப்பார், நல்லவரை பார்த்து கெட்டவர் எப்படி கேலி பண்ணுவான், இவர் பெரிய நல்லவர் அப்படின்வான். உண்மையிலே நல்லவர் என்று பாராட்டு சான்றிதழ் கிடையாது. அது எப்படி அதை வந்து என்னது மட்டப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே சொல்லக்கூடிய வார்த்தை. அது மாதிரி லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோடு இருந்த நம்பிக்கை கொண்ட மக்களை பார்த்து சொல்லி காட்டுகிறார்கள், இவர் ரொம்ப தூய்மையானவர், இவருடைய மக்கள் ரொம்ப தூய்மையானவர், நம்மளை இது போன்ற காரியங்களை செய்யக்கூடாது என்று தடை செய்கிறார் என்று என்ன பண்றாங்க, அந்த கேடுகெட்ட காரியத்தை செய்யக்கூடிய அந்த மக்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் என்னது கேவலமாக கேலி செய்வதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கும் அந்த சம்பவம் நடக்கத்தானே செய்கிறது. இந்த நூற்றாண்டிலும் கூட படித்த சமூக மக்கள் இருக்கக்கூடிய தருணத்திலும் கூட எதையும் சிந்தித்து செயலாற்றக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இந்த காலத்திலும் அதிகமான இந்த போக்கு இருக்கத்தான் செய்கிறது. ஒரு ஆண் ஆணுடன் வாழ்வதும் ஒரு பெண் ஒரு பெண்ணோடு வாழ்வதும் இது சுதந்திரம், இது என்னுடைய உரிமை, என்னுடைய சுதந்திரத்தில் யாரும் தலையிடக்கூடாது. பெற்றவராக இருந்தாலும் கூட என்னுடைய உரிமையை யாரும் தலையிடக்கூடாது என்று சொல்லக்கூடிய போக்கு இன்றைக்கு அதிகரித்திருப்பதை பார்க்க முடிகிறது. 2018 உச்ச நீதிமன்றமே ஒரு தீர்ப்பை சொல்லுகிறது. இது மாதிரியான வழக்கு கொண்டு போய் சொல்லப்படுகிறது. நாங்கள் இது மாதிரி ஆணும் ஆணும் சேர்ந்து வாழ்வதற்கு திருமணம் என்னது எங்களுக்கு வழிகாட்டலை, சட்டம் எங்களுக்கு அங்கீகாரம் தரலை என்று சொல்லி வழக்கு தொடுக்கும் பொழுது நீதிமன்றம் சொல்லக்கூடிய தீர்ப்பு என்ன தெரியுமா? உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடிய தீர்ப்பு, சட்டத்தின் அடிப்படையிலே திருமணம் செய்ய முடியாது, அங்கீகாரம் உங்களுக்கு தர முடியாது, ஆனால் இது போல ஓரினக்கு சேர்க்கை என்பது குற்றம் இல்லை. எதை சொல்றாங்க? வெட்கக்கேடான ஒரு காரியத்தை செய்யக்கூடிய மக்களுக்கு ஆதரவளிப்பது போல படித்த நீதிபதிகளே சட்டத்திற்கு மாற்றமாக இது தவறு இல்லை என்று சொன்னால் அதன் பக்கம் மக்கள் போவார்களா, போக மாட்டார்களா? இன்னும் சொல்லப்போனால் மனோ தத்துவ டாக்டர்கள் சொல்லி காட்டுறாங்க, இந்த ஓரின சேர்க்கை இருக்குதே இது ஒரு பிறவி குறைபாடு கிடையாதுங்க, நோயும் கிடையாதுங்க. நோயும் இல்லை, பிறவி குறைபாடும் கிடையாது. பிறவி குறைபாடுனா சில பேர் என்னது, பிறக்கும் பொழுதே மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக, மனநலம் குன்றியவர்களாக இருப்பாங்க. இது பிறவி குறைபாடு என்று சொல்வார்கள். அது மாதிரி கிடையவே கிடையாது. அதே போல ஒரு ஆண் பெண் தன்மை மிகுத்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுதா இல்லையா? இன்னைக்கு மூன்றாம் பாலினம் என்று சொல்றாங்க. இது பிறவி குறைபாடு. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆண் லிஸ்ட்ல தான் வைக்க சொல்றாங்க. ஒருத்தர் அலி என்று தன்னை சொல்லிக் கொண்டாலும் அவர் யார்? அவர் ஆண் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லி காட்டுறாங்க. அது பிறவி குறைபாடாக வருகிறது. ஆனால் இந்த ஒரே இனத்தை, தன்பாலின இனத்தை ஏற்கக்கூடிய மக்களை பற்றி மனோதத்துவ டாக்டர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, இது பிறவி குறைபாடும் இல்லை, இது நோயும் இல்லை என்று சொன்னால் இது அப்பட்டமான திமிர் என்றுதான் அர்த்தப்படுகிறது. வேண்டுமென்றே இந்த உறவுகளை ஏற்படுத்தி கொண்டு இதை வக்காலத்து வாங்கி கொண்டு மக்களுக்கு மத்தியிலே ஒரு கெட்ட காரியத்தை முன்மாதிரியாக்கக்கூடிய செயல்கள் என்ன பண்றாங்க, செய்யக்கூடிய தருணத்தை நாம் பார்க்கிறோம். 2022 கடந்த வருடத்திற்கு முதல் வருடம் கேரளாவில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. எங்கேயோ நடந்துச்சு, யாருக்கோ நடந்துச்சுன்னு கிடையாது. ஒரு முஸ்லீம் சமூகத்தை சார்ந்த இரண்டு பெண்கள், ரெண்டு பேரும் கேரளாவை சார்ந்தவர்கள். அவங்க ரெண்டு பேரண்ட்ஸும் எங்கே இருக்கிறாங்க? துபாயில் இருக்கிறாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் ஒன்றா படிச்சுட்டு வருது. பொம்பளை பிள்ளை தானே அப்படின்னது வீட்டில் பெருசாக கண்டுக்காம என்னது ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லி பழக விட்டா அது எங்கே கொண்டு போய் நின்றுச்சுன்னா ஓரின சேர்க்கையில் கொண்டு போய் நிப்பாட்டிடுச்சு. நிப்பாட்டினா இது வீட்டுக்கு தெரிஞ்சு என்னவாயிருச்சு, ஒரு பிள்ளை என்ன பேக் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க, கேரளாவுக்கு அனுப்பிச்சு விட்டா. இன்னொரு பிள்ளை துபாயிலிருந்து வீட்டை மீறி என்னது வந்து இந்த பிள்ளை என்னது கூட்டிகிட்டு போயிடுச்சு. அப்போ பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டில் வழக்கு போடுறாங்க, எங்கள் பிள்ளைய இன்னொரு பிள்ளை வந்து கடத்திட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்லுகிறது தெரியுமா? கேரளா கோர்ட்டு, நீங்கள் திருமணம் செய்து வாழ முடியாது, ஆனால் நீங்கள் இணைந்து வாழ்வதற்கு எந்த தடையும் கிடையாது.
இவர்களை தடை செய்வதற்கு யாருக்கு உரிமை இல்லை? பெற்றோருக்கு உரிமை இல்லை. ஆக பெற்று யாருக்கோ கொடுத்தது மாதிரி என்னது ஆன கதையை நம்ம பார்க்க முடிகிறது. இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த இரண்டு பெண்கள், அதுவும் வளைகுடா நாட்டில் படிக்கக்கூடிய தருணத்திலிருந்து இந்த பழக்கம் வந்துருச்சுன்னு சொன்னா இன்னைக்கு மெல்ல மெல்ல இஸ்லாமிய சமூகத்திலும் இது என்னது நாகரிகம் என்ற பெயரில் புரையோடி கொண்டிருக்கிறது. நிறைய செய்திகளை நாமே கேள்விப்படுகிறோம், நம்முடைய காதுக்கே அந்த செய்தி வருகிறது. பெண்கள் படிக்கக்கூடிய பல கல்லூரிகளில் பள்ளிக்கூடங்களில் இது போன்ற விஷயங்கள் நிறைய நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்க YouTube போன்ற சேனல்லாம் பார்க்கக்கூடியவராக இருந்தால் ரொம்ப சகஜமாக இது மாதிரியான செய்திகள் கிடைக்கும், ரொம்ப சாதாரணமாக இருக்கும். அது வெட்கத்தனமான ஒரு செயல் என்ற எண்ணம் இருக்கதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், வெட்கம் உங்களுக்கு இல்லை என்றால் எதை வேண்டுமானாலும் செய்து கொள் அப்படிங்கிறான். ஒரு மனுஷனுக்கு வெட்க உணர்வு தான் நல்லதை செய்ய தூண்டும், வெட்க உணர்வு தான் கெட்டதை செய்ய தூண்டாது. ஐயோ அசிங்கமாயிருமே, நாலு பேருக்கு தெரிஞ்சா கேவலமாயிருமே அப்படின்னு வெட்கப்படுறான்ல, இந்த வெட்க உணர்வு தான் தவறிலிருந்து மனிதனை மீட்கக்கூடியதாக இருக்கும். அது மனிதனுக்கு மாத்திரம் அல்லாஹ் தாலா பகுத்தறிவோடு சேர்ந்து தந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பாக்கியம். இந்த வெட்க உணர்வு அற்று போகிறது. வெட்க உணர்வற்ற சூழ்நிலை தான் இது வருகிறது. இந்த வழக்கு திரும்பவும் கடந்த வருடம் 2023 மீண்டும் கொண்டு வரப்படுகிறது. உச்ச நீதிமன்றம் கிட்டத்தட்ட 4 நீதிபதிகள் தீர்ப்பு சொல்றாங்க. 3 நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா இது கூடாது, இது தவறு அப்படிங்கிறாங்க. தலைமை நீதிபதி சந்திரசூட் சொல்லுகிறார், இது வந்து சரிதான், இதை ஆதரிக்கலாம் என்று என்ன பண்றாங்க. 4 நீதிபதியில் 3 பேர் ஒரு தீர்ப்பு, ஒருத்தர் ஒரு வேறு தீர்ப்பு சொல்லும் பொழுது அது அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. இந்தியாவில் இந்த ஓரின சேர்க்கை என்பது அனுமதிக்கப்பட்டது. சட்ட ரீதியாக திருமண அங்கீகாரம் கிடையாது. ஆனால் உலகத்தில் கிட்டத்தட்ட 34 நாடுகளில் திருமணத்திற்கான சட்ட வரைவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் அதிகமாக எந்த நாடுனா ஐரோப்பிய நாடுகள் தான். முதன் முதலாக நெதர்லாந்து தான் இதற்கெனது முதன் முதலாக ஆதரவு தந்தது. ஆசிய நாட்டில் தைவான் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு, பெருமளவு ஐரோப்பிய நாடு, 33 நாடுகளும் ஐரோப்பிய நாடுகள், ஒரே ஒரு நாடு தான் ஆசியாவை சார்ந்த தைவான். உங்க சட்ட அங்கீகாரமே கொடுத்திருக்கிறாங்க. அப்ப எதை காட்டுகிறார் என்று சொன்னால், விரும்பினா எப்படி வேணா வாழ், அது உன் சுதந்திரம், உன் உரிமை. இதில் என்ன கிடைக்கிறது, இதில் என்ன இருக்கிறது? அப்ப இது நோயும் இல்லை, பிறவி குறைபாடும் இல்லை என்று சொன்னால் எல்லை மீறி போகக்கூடிய பயங்கர பழக்கத்தின் அடிப்படையாக என்னது இது வருகிறது. இது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய மிக மிக மோசமான பண்பு. அல்லாஹ் தஆலா விபச்சாரத்தை மிக கடும் குற்றமாக, பெரும் குற்றமாக சொல்லி காட்டுறான். 7 பெரும் பாவங்களில் விபச்சாரம் உண்டு. கொலை செய்வது எப்படி பெரும் பாவமோ, தற்கொலை செய்வது எப்படி பெரும் பாவமோ, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது எப்படி பெரும் பாவமோ, அதே போல என்னது விபச்சாரம் செய்வதும் பெரும்பாவம். இந்த விபச்சாரத்தில் இது எல்லை தாண்டி போன விபச்சாரமாக என்னது இந்த தன்பாலின சேர்க்கை இருக்கிறது. இந்த கேடுகட்டதை இன்றைக்கு படித்த மக்கள் என்னது மிக சாதாரணமாக செய்து கொண்டு எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாங்கள் எப்படி வேணாலும் வாழ்வோம் என்று என்ன பண்றாங்க சொல்லிக் கொள்வதை பார்க்க முடிகிறது. இது அந்த காலம் லூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே இந்த சமூக மக்கள் என்ன பண்றாங்க, இதை பெருமையாக பேசிக்கொண்டு தங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இப்போ லூத் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் சொல்லி பார்க்கிறான், இது தப்பு, நீங்க வரம்பு மீறுறீங்க, அல்லாஹ் உங்களை இப்படி படைக்கலை, இது இயற்கை இல்லை என்றெல்லாம் சொல்லி பார்த்தாலும் முடியவே முடியாது என்ற உடனே லூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறாங்க, இறைவா இந்த மக்களிடமிருந்து என்னை பாதுகாத்துரு, இந்த சமூகத்திடமிருந்து என்னது என்னை பாதுகாத்து விடு என்று அல்லாஹ் தாலாவிடத்தில் லூத் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்கிறாங்க. அல்லாஹ் தாலா இரண்டு வானவர்களை அனுப்புறான். இந்த இரண்டு வானவர்களும் நேர இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை சந்திக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் லூத் அலைஹிஸ்ஸலாமும் ஒரே காலத்தில் வேறு வேறு இடத்துல நபியா இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன பண்றாங்க, மனித வடிவில் வந்து தங்குறாங்க. அவருக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பொரித்த காளை கன்றெல்லாம் கொடுக்குறாங்க. அவர் சாப்பிட மறுக்கிறாங்க. அப்போ இவருக்கு பயம் வந்துருச்சு, யாரு நீங்க அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் அந்த மாதிரி வானவர், லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தை அழிப்பதற்காக நான் வந்திருக்கிறோன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கவலைப்படுறாரு. அல்லாஹ் தஆலா சொல்றான், இப்ராஹிம் மிக்க சகிப்புத்தன்மையுடைய, ரொம்ப லேசான மனசுடையவர், இலகிய மனசுடையவர் அல்லாஹ்வே சர்டிஃபிகேட் கொடுக்குறான். அந்த சமூகத்தை அழிப்பதற்கு யார் கவலைப்படுறா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாரு, கவலைப்பட்டுட்டு லூத்தும் அங்கே இருக்கிறாரு அப்படின்னு அவரை நாங்கள் பாதுகாத்துருவோம், அவரையும் அவரோட நம்பிக்கை கொண்ட மக்களை பாதுகாத்துவிடும் என்று சொல்லிவிட்டு அப்பொழுதுதான் என்ன பண்றாங்க, அந்த இரண்டு வானவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இஸ்ஹாக்கை பற்றியும் இஸ்மாயிலை பற்றி என்ன பண்றாங்க, நன்மாராயம் சொல்லிவிட்டு நேராக போறாங்க. யாரை சந்திக்க போறாங்க? லூத் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்க போறாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்துக்கு வந்தா இந்த சமூகத்தில் உள்ள அந்த கெட்ட மக்கள்கள் அவருடன் தவறான உறவு கொள்வதற்கு வர்றாங்க. இந்த மாதிரி லூத் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட ரெண்டு வெளியூர்ல இருந்து ரெண்டு அழகான வாலிபர்கள் வந்திருக்கிறாங்க, அவருடன் நாம சேர்ந்து போய் என்ன பண்றாங்க, அவரை அடைவதற்காக வரும்பொழுது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தடுத்து நிப்பாட்டி சொல்றாங்க, இது என்னுடைய விருந்தாளி, என்னுடைய மகள்கள் இருக்கிறாங்க, புதல்வியர் இருக்கிறாங்க, அவர்களை ஹலாலாக திருமணம் செய்து கொண்டு நீங்க வாழுங்க, இது மாதிரி கேவலமான காரியத்தை செஞ்சு என்னை கேவலப்படுத்தி விடாதீங்க, என்னுடைய விருந்தாளி விஷயத்தில் என்னுடைய கண்ணியத்தை குலைச்சிடாதீங்க அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது அவர்கள் மறுக்கிறாங்க. இல்லை இல்லை, நாங்கள் செய்தே ஆகணும் என்று சொன்ன உடனே அவர் பயப்படுறார். ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாங்க, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியவில்லை என்று என்னது லூத் அலைஹிஸ்ஸலாம் கவலைப்படும் பொழுது அவர்கள் சொல்றாங்க, கவலைப்படாத, நாங்கள் ரெண்டு பேரும் வானவர்கள். லூத்தே நீங்க கவலைப்படாதீங்க, ரெண்டு பேரும் வானவர்கள், சோழியை முடிக்கத்தான் வந்திருக்கிறோம், அதனால இரவோடு இரவாக நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் சமூகம் என்னது இரவோடு இரவில் ஒரு பகுதி என்னது கடந்து போயிருங்க, திரும்பி பார்க்காதீங்க, திரும்பி பார்க்காமல் போய்கொண்டே இருங்கள். இதுல லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியும் ஒரு ஆள். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தாரில் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி என்னது அந்த கூட்டத்திற்கு சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அல்லாஹ் எப்படி ஆக்குறான் பாருங்க, நபியா இருந்தாலும் கூட அல்லாஹ் நாடியவருக்கு தான் ஹிதாயத்து கிடைக்குங்கிறத நம்ம பார்க்க முடியாது. நபியுடைய மனைவி அவங்க அப்படி இருக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, கிளம்பி போயிருங்க அப்படின்னு என்ன பண்றாங்க லூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவர்கள் என்ன பண்றாங்க, அறிவுரை தர்றாங்க. இரவோடு இரவாக லூத் அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய சமூகமும் அவர்களை நம்பிக்கை கொண்ட அவருடைய குடும்பத்தாருடைய பிள்ளைகள் எல்லாரும் என்ன பண்றாங்க, அந்த ஊரை விட்டு கிளம்புகிறாங்க. இவர்கள் இரவு என்னது படுத்திருக்கிறாங்க. அதிகாலையில் ஒரு பெரிய இடி, ஒரு பெரிய சத்தம் என்ன பண்ணுது கேட்குது, கடுமையான ஒரு சத்தம் என்னது கேட்குது. சத்தம் கேட்டு இவங்க திடுக்கிட்டு பார்க்க முன்னாட்டியும் வானத்திலிருந்து அல்லாஹ் கல்மழையை பொழிவிக்கிறான். ஆச்சரியமான ஒரு விஷயம், மழையை பொழிவிக்கிறான் அல்லாஹ் சொல்றான். கல் மழை என்ன பண்றான், வானத்திலிருந்து என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா பொழிய வைக்கிறான். எப்படிப்பட்ட கல்மழை அதை அல்லாஹ் சொல்றான், ஃபஜஅல்னா ஆலியஹ சாவிலஹ வ அம்தர்னா அலைஹிம், அவர்கள் மீது சூடேற்றப்பட்ட கல்மலையை பொழிந்தது. எப்படியாச்சு? ஹிஜாரத்த மின் சிஜ்ஜீல், ஒன்றும் இல்லாமல் அதை ஆக்கியது அப்படிங்கிறான் அல்லாஹ் தஆலா. சூடேற்றப்பட்ட கல், இந்த சம்பவம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கக்கூடிய தருணத்தில் கல்பாவை இடிக்க வந்துச்சு யானைப்படை. இந்த யானைப்படை அல்லாஹ் எதன் போல அழிச்சான்? இந்த சிஜ்ஜீல், இந்த சூடேற்றப்பட்ட கற்களை கொண்டு பறவைகள் என்னது அலகுல கொண்டு வருது, போடு. யானைப்படையும் மெல்லப்பட்ட வைக்கோல் மாதிரி ஆகிப்போச்சுன்னு அல்லாஹ் தஆலா என்ன பண்றான்? சிலாகி சொல்லி காட்டுறான். அது மாதிரி கல்லுல வெப்பத்தை அதிகமாக ஏற்றி அழுத்தம் கொடுத்து, ஹைட்ரஜன் பாம்புன்னு வச்சுங்க, கிட்டத்தட்ட ஹைட்ரஜன் பாம்பு போட்டால் என்ன ஆகிடும்? சோழி முடிஞ்சிருமா இல்லையா? இப்போ ஹிரோசிமா நாகசாமியில் போடப்பட்டுச்சு. அது மாதிரி என்னது, இது ஒரு பாம்பு. அல்லாஹ் தஆலா அந்த கல்லில் வெப்பத்தை ஏற்படுத்தி நல்லா சூடேற்றி வச்சு என்ன பண்ணுறான்? அதை நாம் போட்டோன்னே இந்த பூமி வெடித்து சிதறி கீழே உள்ளது மேலே வந்துருச்சு, மேலே உள்ளது கீழே வந்துருச்சுங்க. எப்படி இருக்கும் பாருங்க, விழுந்து வெடிக்குது. விழுந்து வெடிச்சா என்னவா இருக்கும்? கீழே உள்ளது மேலே வந்துடும், மேலே இருக்கிறது கீழே வந்துடும். ஒன்றுமே இல்லாததாக அது மாறிவிட்டது என்று என்ன பண்றான் அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டு, இதை சிந்திப்போருக்கு நாம சான்றாக ஆக்கியிருக்கிறோம். இன்ன ஃபி தாலிகல ஆயாத்தில் லில் முத்தவஸ்ஸிமீன், யார் சிந்திக்கிறார்களோ அவர்களுக்கு இதை சான்றாக ஆக்கியிருக்கிறோம். கேவலமான அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய வெட்கக்கேடான காரியத்தை நீங்கள் செய்வீர்களேயானால் அல்லாஹ்வுடைய அதாபு எந்த தருணத்தில் வந்து பிடித்து விடும். அப்படி செய்யாதீங்க. அல்லாஹ் தாலா ரொம்ப வெட்கப்படக்கூடியவனாக இருக்கிறான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவாங்க, பாத்ரூம் நம்ம குளிக்கிறோம்ல, அந்த தருணத்தில் கூட ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாதுன்னு. அப்போ யாருமே இல்லை தான், நம்ம மட்டும் தான் இருக்கிறோம். அல்லாஹ் பார்த்து கொண்டான் சொல்கிறாங்க, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், நீங்கள் ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது என்று என்ன பண்ணுறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ் வெட்கம் உடையவனாக இருக்கிறான். அதனால தான் ரசூல் என்னது, வெட்கம் இல்லைன்னா என்ன வேணால் செஞ்சுக்கங்கிறான். அப்போ இந்த வெட்க உணர்வு நமக்கு இருக்கும் பட்சத்தில் இதில் நாம் கவனமுடையவராக இருக்க வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா இந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்தின் மூலமாக நமக்கு சொல்லுகிறான். வருங்காலம் அப்படித்தான் இருக்கிறது. எல்லாருமே எப்படி, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய முடிவு, யாரும் தலையிடக்கூடாது. இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. 20 வயசு 22 வயசு ஆயிடுச்சுன்னா பிள்ளைங்க விஷயத்தில் பெற்றவங்க கேட்கக்கூடாது. இந்த பிள்ளை ஒன்றும் தெரியாமல் எதுவும் திங்காமல் வாழ்க்கைனா என்னன்னு தெரியாமல் தனக்கு பிரச்சனை ஏற்பட்டது சொல்ல கூட தெரியாமல் வக்கற்ற நிலையில் இருந்த தருணத்தில் இந்த பிள்ளையை தூக்கி வளர்த்து வேணுங்கிறதெல்லாம் கொடுத்து கொடுத்து வளர்த்து என் கண்ணே மணியே என்னை காப்பாற்றுன்னு சொல்லி வளர்த்த பின்னாடி 22 வயசுல இந்த பிள்ளை தெரியுது, எனக்கெல்லாம் தெரியும், என் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க எனக்கு உரிமை இருக்கு. அப்பயே கள்ளிப்பாலை ஊற்றி வச்சு கொடுத்துருந்தேன், சோழியை முடிச்சிருந்தா செஞ்சிருக்கலாம்ல. நன்றி கெட்டத்தனம், இதெல்லாம் பெரிய நன்றி கெட்டத்தனம். அதனால தான் பெற்றோரை நோவினை செய்வது பெரும் பாவங்களில் ஒன்று. இதில் கவனிக்கணும், இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்மளுடைய மனோ இச்சைக்காக தாய் தந்தையை உதாசீனப்படுத்திட்டா அல்லாஹ் சும்மா இருக்க மாட்டான். அல்லாஹ் பார்க்குறான், நன்றி கெட்டத்தனம் இல்லையா?
எனக்கு என்ன நேர்ந்து கூட தெரியாது, எனக்கு நோய் வந்தது சொல்ல தெரியாது. ஒரு வயசுல என் தாயும் தந்தையும் அதை கவனித்து எனக்கு நீக்குனாங்கன்னா எவ்வளோ கஷ்டம். இரவு நேரத்தில் நான் அப்போ வேலையெல்லாம் பார்த்து முடிச்சு 11 மணிக்கு அம்மா தூங்குறான்னா 11:30 மணிக்கு கியா கியான்னு எருமை மாதிரி கத்தும் பிள்ளை. தூக்கி உட்கார வச்சு தேவையானதை செய்யும். 4 மூச்சோடும் கத்தும், எல்லாம் செய்யும். கரெக்டாக வேலை செய்யும் போதெல்லாம் தூங்கும் நம்ம பிள்ளைங்க. வீட்டில் தூங்கும்போது அது அப்போ தான் முழிச்சுக்கிட்டு எல்லா சேட்டையும் செய்யறது நம்ம பார்க்குற மாதிரி எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு கஷ்டப்பட்டு அவர்கள் வளர்க்கிறார் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் முடிவெடுக்கக்கூடிய தகுதியும் உரிமையும் அவங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளாம் எடுத்து நினைச்சிடக்கூடாது. அது நன்றி கெட்டத்தனமாக என்னது மாறிவிடும். அதையும் என்ன பண்ணுறான் அல்லாஹ் தஆலா இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம எச்சரிக்கை செய்யும் பொழுது இந்த மாதிரியான கேவலமான வெட்கக்கேடான காரியங்கள் நம்மிடம் பரவாமல் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா வேதனையை நமக்கு தந்து விட்டால் அதை நீக்குவதற்கு யாராலும் முடியாது. இந்த உலகத்திலும் வேதனை, மறுமையிலும் வேதனை. இங்கேயும் அந்த மனிதன் அந்த சமூகத்தை அல்லாஹ் தஆலா அழிச்சானா இல்லையா? அழிச்ச சம்பவத்தை நமக்கு சொல்லி நீங்களும் இப்படி செஞ்சிடாதீங்க, உங்களை அழிச்சிருவேங்கிறான். சரி, உலகத்தோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா மறுமையில் என்னது அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிடுவான், நரக நெருப்பின் அடித்தட்டு என்ன பண்ணுவான், அவர்களை போட்டு விடுவான். அந்த அச்ச உணர்வு நமக்கு இருக்கும் என்று சொன்னால் இதிலிருந்து படிப்பினை நாம் விளங்கி கொண்டு அந்த வெட்கக்கேடான கேவலமான காரியங்கள் நம்மிடம் வராமல் இருக்க அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளை சஹருடைய முடிவு 5:10, இஃப்தாருடைய நேரம் 6:28, ஃபஜருடைய இகாமத் பள்ளிவாசலில் 5:30. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.